ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது உண்மையிலேயே வந்து அது யாருமே உரிமை கோரி அதை செய்யவில்லை.
இங்க வந்து மேற்கு ஆஸ்திரேலியா பொறுத்தவரையில வந்து பொதுவாக தமிழ் தேசிய நிகழ்வுகளை முன்னெடுத்து செல்கின்ற அமைப்பு ஊடாகத்தான் இதை முன்னெடுத்து செல்கின்றோம்.
இப்ப
இந்த ஒட்டுமொத்தமாக தேசியத்துக்கு எதிரானவர்கள், இந்த விடயத்துக்குள்ள மிக மிக தந்திரமாக பூந்து விளையாடுறோம்.
அதாவது
மேதகு நினைவெழுச்சி அகவத்தினரால் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தேசிய தலைவருக்கான வீரவணக்க நிகழ்வுகள் தொடர்பாக வெவ்வேறு நாடுகளில் இருந்து அதன் செயற்பாட்டாளர்கள் நிகழ்ச்சி தொடர்பாகவும் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் தொடர்பாகவும் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கருத்துக்களை வழங்க இருக்கின்றார்கள். அந்த வகையில் சுவிஸ் நாட்டிலிருந்து மதிப்பிற்குரிய அறிவுமணி அவர்களும், பிரித்தானியாவிலிருந்து மதிப்பிற்குரிய சங்கீதன் அவர்களும், ஆஸ்திரேலியாவில் இருந்து மதிப்பிற்குரிய வித்தி அவர்களும் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வால்மேகம் ஜெயச்சந்திரன். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
படையல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே ஏற்பாடுகள் எல்லாமே வந்து பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நாங்கள் உண்மையிலேயே வந்து இந்த மண்டபத்தை நாங்கள் வந்து ஒரு நீண்ட நாட்களுக்கு முன்னுக்கே மண்டபத்தை பதிவு செய்து அதை வந்து ஒரு நிர்வாக ஒழுங்குமுறை கூடாக அனுமதிகளை பெற்று தான் அந்த மண்டபத்தை நாங்கள் இந்த நிகழ்வுக்காக எடுத்திருக்கிறோம். நீங்கள் இதுல வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயம் என்னென்றால், ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது உண்மையிலேயே வந்து அது யாருமே உரிமை கோரி அதை செய்யவில்லை. இப்ப அந்த ஒரு துண்டு பிரசுரம் என்ற இணையதளங்கள்ல பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த துண்டு பிரசுரத்தை வச்சுக்கொண்டு சிலர் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல இந்த டிக்டாக் இப்படியான இடங்கள்ல வந்து அதை வந்து ஒரு ஆய்வு செய்கிற மாதிரியோ இல்லாட்டி அதை ஒரு விவாத பொருளாக்குறதாகவோ சமூக வலைத்தள பயனர்கள்லாம் சில பேர் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வை யாரு இப்ப உண்மையில வந்து சுவிஸ் கிளை அதை செய்திருக்கான்னு சொல்லி முதல் ஒரு தகவல் வந்தது. அப்ப சுவிஸ் கிளை அதை தாங்கள் அப்படி செய்ய இல்லை என்றதும் தங்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றதும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். சுவிஸ் கிளையினுடைய அந்த பொறுப்பாளர் ரகு என்று சொல்லி ஒருவர் இருக்கிறார். அப்ப அவர் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அது ஒரு தவறான ஒரு பரப்புரை என்றதையும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்ப அதே நேரத்துல இந்த வெளியில ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வெளியில ஒரு இப்படி ஆர்ப்பாட்டம் செய்கிறதான ஒரு தகவலை கொண்டு வந்து வச்சிருக்கணும். ஆனால் அங்க ஒரு இப்ப சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வம் செய்கிறேன்னா மண்டபத்தை நாங்கள் பதிவு செய்து அது அதிகாரப்பூர்வமாக அதை அனுமதியை பெற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி, இல்லை எதிர்ப்பை காட்டுறதா இருந்தாலும் அதுக்கான அனுமதி பெறப்பட வேண்டும். அது சுவிட்சர்லாந்து காவல்துறை அந்த அந்த நகராட்சியினுடைய அந்த உள்ளூராட்சி சபை அந்த அப்படியான அதுகள்கிட்ட வந்து அவர்கள் அந்த அனுமதியை பெற்றுக்கொள்ளணும். அப்ப அவர்கள் முதல் அதாவது அவர் சுவிட்சர்லாந்து காவல்துறையோட தான் அந்த அனுமதி வழங்கப்படும். இதுவரைக்கும் அப்படியான அனுமதி எதுவுமே வழங்கப்பட இல்லைன்னு எங்களுக்கு மண்டப நிர்வாகத்தால தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது.
ஆனபடியால் அந்த அந்த விடயம் வந்து உண்மையிலேயே முற்றிலும் ஒரு பொய்யான விடயம். அதை நீங்கள் அது உங்களுக்கு தெரியும். இதுல வந்து நீங்கள் செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, எங்கேயுமே யாருமே அதை வந்து வெளிப்படையாக சொல்லவில்லை. அது ஒரு போலியான ஒரு விடயத்தை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது சமூக வலைத்தளங்கள் எப்படி என்று சொன்னால், சமூக வலைத்தளங்கள்ல இந்த டிக்டாக்ல இருக்கிறார்கள். இப்ப நீங்கள் ஒரு விடயத்தை முக்கியமாக விளங்கிக் கொள்ளணும். இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்து வீர தலைவருக்கான வீரவணக்க நிகழ்வு செய்யப்பட வேண்டும் என்று ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில இருந்து இந்த முன்னாள் போராளிகள் மீதான ஒரு விமர்சனம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. அது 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 ஒரு நீண்ட நோக்கத்துல செய்யப்படுற விடயம். அது எப்படி என்று சொன்னா, இந்த போராடிய ஒரு சமூகம், அதாவது போராடிய சமூகம் தான் முன்னாள் போராளிகள், அதையும் இந்த தேசிய செயற்பாட்டாளர்களையும் விமர்சனம் செய்வதனூடாக ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை செய்வார்கள் என்றால், இந்த அதாவது இந்த தமிழ் மக்களுடைய அந்த உணர்வு, தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்புன்ற ஒரு விடயம் இருக்குது. அதாவது தமிழ விடுதலை தியாகங்கள் இருக்குது. இவைகள் எல்லாத்தையும் நீர்த்து போக செய்யறதுக்காக தான் இவ்வாறான ஒரு செயற்பாடு செய்யப்படுது. இதுல சிலர் தெரிந்து கொண்டே செயற்பட்டு கொண்டிருக்கிறார், சிலர் தெரியாத வகையில அதை புரிந்து கொள்ள முடியாத நிலையில அதுல அந்த இதுக்குள்ள சிக்கி இருக்கிறார்கள். அப்ப இது நீங்கள் அவையில் ஆரண்டு பார்த்தீங்கள் என்றால், அதை நான் உண்மையா சொல்லணும். ஏனென்றால் நாங்கள் நீண்ட காலமா தொடர்ச்சியாக அவதானித்து கொண்டு தான் பாரம் அந்த விடயத்தை. அவர்கள் யார் என்று சொன்னால், இந்த விடுதலை போராட்டத்துல 2009 வரைக்கும் கூட எந்த பங்களிப்புமே செய்யாதவர்கள். அப்ப அந்த போராட்டத்திலிருந்து முற்றிலுமாக விலகி இருந்தவர்கள். அவர்கள் தான் இன்றைக்கு இந்த முன்னாள் போராட விமர்சிக்கிறதான ஒரு கருத்துக்களை வச்சுக்கொண்டு சொல்லிக் கொண்டு வரார்கள். அப்ப இதுல இருந்து இவர்களுக்கு இந்த விடுதலை போராட்டம் 2009 வரைக்கும் இவர்களுக்கு இதுக்கு ஏற்படாத அக்கறையும் இந்த அனுதாபம் 2009க்கு பிறகு ஏன் வந்தது தலைவர் மீது? அப்ப தலைவர் இருக்கைக்குள்ள இவர்கள் எல்லாம் தலைவரோட நின்று போராட்டத்துல பங்கு பெற்றியவர்கள் இல்லை. அவர்கள் தாங்களாவே சொல்றாங்க, நீங்க கேட்கலாம் அந்த விடயங்கள்ல சொல்லி, நாங்கள் சாதாரண பொதுமக்கள் எல்லாம் வெளியில தான் இருந்த நாங்கள் என்றெல்லாம் தெளிவாக சொல்லுகிறார்கள். இவை ஏன் செய்யப்படுகிறன்றது தான் நாங்கள் மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். இதனுடைய பின்னணி என்றதும் நோக்கங்கள் என்றதும் நிறைய இருக்கின்றன. அது சம்பந்தமாக நான் விரிவாக ஆழமாக சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் யார் என்பதை மக்கள் சிந்திக்கணும். இப்ப நாங்கள் இந்த விடயத்தை செய்கிறவர்கள் முன்னாள் போராளிகள், தேசிய செயற்பாட்டாளர்கள், மக்கள் என்றவர்கள் என்ற அடிப்படையில் எல்லாருமே இணைந்துதான் இந்த பணியை செய்கிறோம். இந்த நிகழ்வு வந்து 8ஆம் மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமை 11 மணியாக சரியாக 11 மணிக்கு ஆரம்பிக்கும். அப்ப அந்த அடிப்படையில நாங்கள் மக்களை வந்து 10:30 மணிக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கே அவர்களை எல்லாரையும் அந்த இடத்துக்கு வந்தடையுமாறு ஒரு வேண்டுதலை செய்திருக்கிறோம். அதை இந்த இடத்திலேயும் தெரியப்படுத்துகிறோம். ஏனென்று சொன்னால் அதை ஒழுங்குபடுத்தி நாங்கள் பெருமளவான மக்கள் இருக்கின்ற பொழுது அந்த அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கு எங்களுக்கு சிரமங்கள் இருக்கும். ஆனபடியால் நாங்கள் 10:30க்கு முதலே அவர்களை அங்கு ஒன்று கூடுமாறு கேட்டிருக்கிறோம். 11 மணிக்கு நிகழ்வு ஆரம்பிக்கும்.
வணக்கம். படையல் நேயர்களுக்கும் இதில் கலந்து கொண்டிருக்கிற அன்னையாக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்திரேலியாவில் வந்து 2 இடங்கள்ல வந்து இந்த தமிழர் தேசிய தலைவர் அவர்களுக்கான வீரவணக்க நிகழ்வு இடம்பெறுகின்றது.
ஒன்று வந்து மேற்கு ஆஸ்திரேலியா, மற்றது வந்து கிழக்கு ஆஸ்திரேலியாவின் கிழக்கு பகுதிகளில் கிழக்கு மாநிலங்களின் மத்தியில் அமைந்துள்ள மெல்பர்ன் நகரில் நடைபெறுகிறது. அப்ப இந்த இரண்டு இடங்களில் நடைபெறுகிறது. மேற்கு ஆஸ்திரேலியா கிழக்கு மாநிலங்களிலிருந்து மிகவும் தொலைவில் உள்ளதால் மேற்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு நிகழ்வும், மெல்பர்ன் நகர் வந்து கிழக்கு மாநிலங்களின் மத்தியில் இருப்பதால் அது ஒரு ஒருங்கிணைந்த நிகழ்வாக வந்து மெல்பர்னிலையும் நடைபெறுகிறது. மற்றது இது தொடர்பான ஒழுங்குபடுத்தல்கள் மிகவும் நேர்த்தியான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மெல்பர்னில் வந்து நம்பர் 44 லான்ஸ்டல் ஸ்ட்ரீட் விக்டோரியா என்ற இடத்திலையும், பேர்த்தில் வந்து 42 HVR street Linwood என்ற இடத்திலையும் வந்து இந்த நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன. இங்கே வந்து மேற்கு ஆஸ்திரேலியா பொறுத்தவரையில வந்து பொதுவாக தமிழ் தேசிய நிகழ்வுகளை முன்னெடுத்து செல்கின்ற அமைப்பு ஊடாகத்தான் இதை முன்னெடுத்து செல்கின்றோம். அதால வந்து பெரிய அளவான எதிர்ப்புகள் வந்து இது எதிர்ப்புகளோ குழப்பங்களோ இது நாள் வரை இருக்கவில்லை. ஆனால் நிகழ்வுக்கான நாட்கள் நெருங்க நெருங்க சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அது வந்து இதுல வந்து தெளிவில்லை. ஆஸ்திரேலியா அந்த வீரவணக்க நிகழ்வு தொடர்பான விடயங்களில் அந்த தகவல் பரிவர்த்தனைகளில் சில பிரச்சனைகள், அதில் தெளிவற்ற தன்மையால் தான் அந்த குழப்பங்கள் இருக்கிறது. நாங்கள் தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கின்றோம். என்றால் ஆஸ்திரேலியாவிலிருந்து நாங்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு சந்திப்புகளை தனி நபர்களூடாக ஒரு அமைப்பை சார்ந்தவர்களை ஊடாக சந்திப்பை மேற்கொண்டுள்ளோம் தவிர ஒரு நாங்கள் ஒரு பேட்டி கொடுத்தோ அல்லாட்டி வேறு ஒரு காணொலி வடிவில் நாங்கள் யாரையும் தொடர்பு கொள்ளப்ப அது தொடர்பான கேள்விகள் சில தெளிவற்ற தன்மைகள் சிலரிடம் இருக்கின்றது.
ஆம் ஜெய், படையல் நேயர்கள் எல்லாருக்கும் இந்நேர வணக்கம். நாங்கள் வந்து தேசியத்தினுடைய அந்த வீர வணக்க நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் வந்து இறுதி அறிவுமணி மாதம் சொன்ன மாதிரி இறுதி கட்டத்தை நெருங்கி இப்ப நாங்கள் ஒரு பரபரப்பின் உச்சத்தில் இருக்கிறோம். அந்த நிகழ்வு சரியாக நடந்து முடிய வேண்டும். திட்டமிட்டவாறு அதி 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 உயர்வாகவும் ஒரு நாட்டின் தலைவருக்கான பெரும் நிகழ்வாகவும் எமது விடுதலை இயக்கத்தின் தலைவருக்கான பெருநிகழ்வாகவும் எமது தேசிய தலைவருக்கான பெருநிகழ்வாகவும் இந்த நிகழ்வு வந்து நடைபெறணும் என்றதில் மிக அக்கறையாக இதோடு சம்பந்தப்பட்ட அனைவரும், இதுல ஒரு சிலர் தான் நாங்கள் வெளியில வந்து கதைக்கிறோம். ஆனால் இதுக்கு பின்னுக்கு பல நூற்றுக்கணக்கானவர்கள் என்று கடும் பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அவருடைய கரங்களை இறுக பற்றி கொண்டு நாங்கள் திட்டமிட்டவாறு நீங்க சொன்ன மாதிரி பிரித்தானியாவுடைய ஏற்பாடுகள், பிரித்தானியிலிருந்து பேருந்துகள் போகுது. சம நேரத்துல அதிகமானவர்கள் விமானம், அந்த பயண நேரத்தை பொறுத்தவரையில விமானமும் சம நேரத்துல வந்து இறுதி நேரம் படிக்கிறார்கள்னா ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இதுக்கு ஒரு நாங்கள் இதுக்கான ஒரு பெரிய செய்திகளை வந்து ஒரு ஊடக ரீதியாக வெளியில கொண்டு போய் பெரிய அளவில் சேர்க்காத ஒரு விஷயத்தை எதிர்மறையாக செயற்பட்டவர்கள் கொண்டு மக்கள் மத்தியில் செயற்பட்டு அதனூடாக மக்களுக்குள்ள தேடல் வந்து இந்த விடயத்துக்கான மிகப்பெரிய ஒரு விடயம் என்றதை மக்கள் புரிஞ்சு கொள்ள தொடங்கிட்டோம். இப்ப நீங்கள் பொதுவாக நீங்கள் ஊடகத்துறையில் இருக்கிறீங்க. இன்றைக்கு நாங்கள் கதைக்கிற நேரம் ஐரோப்பால 31ஆம் தேதி, பிரித்தானியால ஒரு மணி நேரம் முன்னுக்கு கண்டபடியால அங்கே 31ஆம் தேதி ஆயிடுச்சு அதிகாலை, மற்ற மறு நாடுகள். அப்ப என்ன இந்த நேரங்களை நீங்கள் இந்த ஊடகத்தை பார்க்க உங்களுக்கு கொண்டு புரியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ஊடகத்தலங்கள்ல அல்லது வேறு இடங்கள்ல எதிர்வினை ஆற்றினவர்களோட குரல்கள் கணிசமாக குறைஞ்சு வந்து மக்கள் மத்தியில் ஒரு தெளிவு ஏற்பட்டதால வந்து இப்ப நாங்கள் எதிர்பார்த்த விட பிரித்தானியால அதிகமான மக்கள் சுவிஸை நோக்கி புறப்பட்டு போய்கொண்டிருக்கிறார்கள். பலர் போய்விட்டார்கள். இன்னொரு என்ன பணிகள் நடக்குது. அதே போன்று தொழில்நுட்ப விடயம் சார்ந்து நான் நினைக்கிறேன் பிரான்ஸ்ல இருந்து 15 நாள் இணைய முடியாமல் போயிட்டேன்னு நினைக்கிறேன். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸ்ல ஜெர்மன்ல இருந்தெல்லாம் பேருந்துகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. மற்றது ஒரு அயல் நாடுன்றபடியால இப்போ ஒரு பேருந்து ஒன்று வந்தா அந்த 50 பேருக்காக காத்திருந்து ஒண்டா வந்து ஒண்டா போகணும் என்ற வகையில எல்லாரும் தாங்கள் தங்கள் தங்கள் நேரங்களுக்கு வந்து போகலாம் என்று எல்லாருமே தங்களுடைய மகிழுந்துகளையும் சொந்த வாகன ஏற்பாடுகள்லாம் தான் அநேகமான 100க்கு 90% மக்கள் அங்க வந்து கொண்டிருக்கிறாங்க. இதே நேரம் ஒரு அறிவுமணி மாஸ்டர் அந்த விஷயத்தை கதைக்க சொல்லுவார். இதுல வந்து இங்க யாரும் எந்த குழப்பத்துக்குள்ளேயும் போயும் தேவையில்லை, நாங்கள் அப்படி மானசீகமா அப்படி யோசிக்கவும் தேவையில்லை. கண்டிப்பாக அது எப்படி ஒரு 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 எதிர்மறையான எண்ணத்தோடு அந்த இடத்துக்கு வந்தாலும் தேசிய தலைவருடைய அந்த தியாகம் அவர்களை மாற்றும். அங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்றது இதுல அந்த வசனம் அது சொல்லலாமோ தெரியாது, அந்த ஊரு ரெண்டு பட்டால் ஆறு ஒரு ஆளுக்கு கொண்டாட்டம் என்ற மாதிரி சும்மா ஆறு ஒரு ஆட்கள் வந்து இதுக்கு எதிர்வினையாற்றம் என்ற ஒரு விடயத்தை கையில் எடுத்த இடத்துல இந்த ஒட்டுமொத்தமாக தேசியத்துக்கு எதிரானவர்கள், இந்த விடயத்துக்குள்ள மிக மிக தந்திரமாக பூந்து விளையாடுறோம்.
நிச்சயம்.
அந்த மாதிரி தான் இந்த நோட்டீஸுகள், இந்த சின்ன துண்டு பிரசுரங்கள் எல்லாம் வந்து அனாமதேயமாக வந்து சும்மா தாங்களே கதைச்சு உண்மையா முகம் தெரியாத ஆட்கள் எல்லாம் தங்களோட பாட்டிலே கதைக்கிறோம், நாங்கள் அங்க போறோம், அப்படி செய்யறோம் அப்படி செய்யறோம். ஆனால் இதுல அந்த அந்த விடயங்கள் வந்து ஒரு எங்கட தமிழ் மக்களுடைய பிரத்யேகமா ஈழ மக்களுடைய அறிவுசார் பரப்புல கன பேர் வந்து விளையாடுறோம். எங்கட மக்கள் மிக அறிவுசார் பகுதியில மிகவும் ஒரு உயர்ந்தவர்கள். அந்த வகையில் அவர்களால் இதுகளை பகுத்துணைய உணர முடியும்.
தயவு செய்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல உரையாடுறவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் என்னன்னு சொல்லி சொன்னா, உங்களோட மனம் போன போக்குக்கு எதுக்கும் ஒன்றுக்கு விளக்கம் கொடுக்க வராதீங்க. யதார்த்தம் என்னன்னு கேளுங்கோ. கட்சியில அதுல உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட முடியாத விடயங்கள் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கோ. எல்லா இடமும் எங்களோட தொடர்பு இலக்கம் இருக்குது. நாங்கள் உங்களோட கதைப்போம். போதிய விடயங்களை எங்களால் தெளிவுபடுத்தப்படக்கூடிய விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்துவோம். அந்த வகையில இந்த தேசியத்துடைய இந்த வீர வணக்க நிகழ்வு நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் உணர்வுபூர்வமாகவும் மிகவும் அதிக மக்கள் என்ற எண்ணிக்கையோடையும் நடைபெறும் என்ற பெரும் நம்பிக்கை இருக்குது. அண்மையில இன்றைக்கு இங்கெல்லாம் கதைக்கு தங்களுக்கு மாத்தி விடுறதுக்கு இவையில் கடையை இந்த தொழில்கள் செய்யணும் தானே, அவையால் வந்து மாத்தி விடுறதுக்கு ஊழியர்கள் இல்லைன்ற இடத்துல தங்களுடைய வர்த்தக நிலையங்களை பூட்டி போட்டு வாராக்கள் ஓடி இருக்கிறோம். அதே மாதிரி கொஞ்சம் முந்தி கொஞ்சம் குழப்பமா இருந்த ஆக்கள் இப்ப இல்லை, அது கண்டிப்பா செய்யணும் என்ற மனநிலைக்குள்ள போய் அந்த விடயங்களுக்குள்ள நிக்கிறோம். அந்த அளவுல மிக பெரும் மாற்றங்கள் இந்த இறுதி நேரத்தில் நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில மக்களுடைய வருகை அதிகமாக இருக்கும் என்று நாங்கள் உணர்ந்து நாங்கள் ஏற்கனவே செய்த ஏற்பாடுகளை விட இன்னும் அதிகமான பல்வேறு விடயங்களையும் கவனத்தில் எடுக்க வேண்டி இருக்குது. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான மெழுகுதிரியையோ பூக்களையோ அதே மாதிரி உணவு ஏற்பாடுகளையோ செய்திருந்தாலும் மக்களின் வருகை அதிகமாக இருக்கும் என்று சொல்லி இப்ப நாங்கள் இன்னும் கொஞ்சம் தயார்படுத்துறதுல கொஞ்சம் கூடுதலாக ஈடுபட வேண்டியிருக்கு. அதனால வந்து இறுதி நேர பணிகள்ல அநேக நேரம் எல்லாரும் பரபரப்பா இருக்கணும். குறிப்பாக எங்களோட அந்த மண்டபம் வந்து ஒரு மண்டபமாக தருவினம். அதை நாங்கள் அந்த வீரவணக்க நிகழ்வுக்கு மாற்றுவதற்காக எங்களுக்கு குறிப்பிட்ட மணித்தியாலங்கள்லாம் கையில் இருக்கும். அதுக்கான ஆயத்த பணிகளை எல்லாரும் வெளியிலிருந்து தயார்படுத்தி கொண்டு உடனே கொண்டு போய் அந்த மண்டபத்தை நாங்கள் வணக்க நிகழ்வுக்காக மாற்ற வேண்டி இருக்கின்ற வகையிலையும் எங்களுடைய சக போராளிகள் என்ற தலைமையில நிறைய செயற்பாட்டாளர்கள் இதை நோக்கி பணி செய்து கொண்டிருக்கின்றோம்.
இதை செய்ய வேண்டியவர்கள் உண்மையிலேயே புலம்பெயர் தேசங்களில் இருந்தவர்கள் அதை செய்திருந்தால் இன்றைக்கு நாங்கள் இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய தேவை இல்லை. அது.
இங்க வந்து நாங்கள் அந்த நாள்ல ஏன் செய்கிறோம் என்றால் வந்து வீரவணக்க நிகழ்வுன்றது ஒரு நாள்ல தான் நடக்கிறது.
ஆனா எல்லாத்தையும் கடந்து இந்த எங்களுடைய உணர்வுகளை கடந்து உண்மை என்ற பெரும் விடயம் அடையாளப்படுத்தப்பட வேணும் என்றதுதான் எங்களுடைய அந்த நோக்கம். ஆகவே போராளிகளாக எங்களுடைய மனங்களை தேற்றிக் கொண்டு.